ஓகே பாருங்க, இப்ப நாங்க பார்க்க போறது கணக்கீடு தொடர்பான வரைவிலக்கணத்துல பொதுவான வரைவிலக்கணம். எனவே தலைப்பு போட்டுக்கோங்க. அந்த கணக்கீட்டு வரைவிலக்கணம் அதை கீழே போட்டுக்கோங்க. பொதுவான வரைவிலக்கணம்னு தலைப்பு போடுங்க. பொதுவான வரைவிலக்கணம், பொதுவான வரைவிலக்கணம்னு தலைப்பு போடுங்க. சரி, ஓகே. இப்ப பாருங்க, இனிதான் முழுமையா கவனம் எடுக்கணும். கணக்கீடு பாடம் இப்பதான் ஆரம்பிக்க போகுது. சரியா? இப்ப எல்லாம் தெளிவா பாத்துக்கோங்க. முதலாவது கணக்கீடு என்றால் என்ன அல்லது கணக்கீட்டின் பிரதான நோக்கம் என்னன்னு தெளிவா பார்ப்போம். ஒரு நிறுவனம் காணப்படுது. இந்த நிறுவனங்களானது நிதி கூற்றுக்களை தயாரிக்கும். நிதி கூற்று கணக்கு செய்யும், கணக்கு செஞ்சு நிதி கூற்றுக்களை தயாரிக்கும். தயாரித்து அக்கறை செலுத்தும் தரப்பினருக்கு வழங்கும். ஒரு நிறுவனம் காணப்படுது. நிறுவனமானது கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளை பதிவு செய்யும், கணக்கிட்டு பதிவுக்கு உட்படுத்தி நிதி கூற்றுக்களை தயாரிக்கும். அப்படின்னா என்னன்னு பின்னுக்கு பார்ப்போம். நிதி கூற்றுக்களை தயாரிக்கும். உதாரணமாக வருமான கூற்று, நிதி நிலைமை கூற்று. இதை நார்மலா விளங்கிக்கோங்க. இப்பதான் ஆரம்பம். வருமான கூற்று, நிதி நிலைமை கூற்று. அப்போ ஒரு நிறுவனம் கணக்கு பதிவுகளை மேற்கொண்டு என்ன செய்யும்? நிதி கூற்றுகளை தயாரிக்கும். அப்படி நிதி கூற்றுகளை தயாரிச்சு அக்கறை செலுத்தும் தரப்பினர், ஒரு நிறுவனத்துல உள்ளக தரப்பினராக காணப்படுவாங்க, வெளியக தரப்பினராக காணப்படுவாங்க. அக்கறை செலுத்தும் தரப்பினர், அந்த அக்கறை செலுத்தும் தரப்பினருக்கு தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தகவல் வழங்கும் செயல்முறை கணக்கீடாகும். தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தகவல் வழங்கும் செயல்முறை கணக்கீடாகும். நிறுவனம் ஒன்றில் அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தேவையான தகவல் வழங்கும் செயல்முறை கணக்கீடாகும். இவ்வளவுதான் சிம்பிளான விஷயம். நிறுவனம் கணக்கை பதிவு செய்யும், அதன் மூலமாக நிதி கூற்றுக்களை தயாரிக்கும். அப்படி நிதி கூற்றுக்களை தயாரித்து அந்த நிறுவனத்துல அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தகவல் வழங்குற செயல்முறை கணக்கீடாகும். இது முதலாவது கிளியரா? சிம்பிளா அப்படி படிச்சுட்டு போகணும். முதலாவது கணக்கீடுனா கிளியரா, அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தேவையான தகவல் வழங்கும் செயல்முறை, தகவல் வழங்குற செயல்முறை கணக்கீடாகும்.
உங்களுக்கு பார்ட் ஒன் பேப்பர்ல முதலாவது கேள்வியா வரும். கணக்கீடு என்றால் என்ன? கணக்கீட்டின் பிரதான நோக்கம், பின் வருவனவற்றுள் கணக்கீடு தொடர்பான சரியான கூற்று. அப்ப கணக்கீடு தொடர்பாக உங்களுக்கு முதலாவது கேள்வி வந்தா இப்பயே ஒரு மார்க்ஸை உறுதிப்படுத்திக்கோங்க. அக்கறை செலுத்தும் தரப்பினர்னு வரணும். அக்கறை செலுத்தும் தரப்பினருக்கு தகவல் வழங்குதல்னு வரணும். அப்படி வந்தா கணக்கீட்டுக்கு ஆன்சர் ஒரு மார்க்ஸ் கிடைக்கும் பார்ட் ஒன்ல. சரியா? அப்ப கணக்கீடுன்னு சொன்னா என்ன? ஒரு நிறுவனம் ஒன்றில் அல்லது வணிகம் ஒன்றில் அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு அல்லது முடிவுகளை எடுப்பதற்கு பொருளாதார தகவல்களை வழங்குகின்ற ஒரு முழுமையான செயல்முறை கணக்கீடாகும். கீழே நோட்ஸ் எழுதிக்கொள்வோம், எழுதுங்க. உங்களுக்கு நான் ஒயிட் போர்ட்ல எழுதி எழுதி காட்டுற அந்த நோட்ஸை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இது ஷார்ட் நோட்ஸ் மெத்தட்ல சொல்லி தருவேன். அடுத்து முழுமையான நோட்ஸ் தருவேன். இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நாங்க முழுமையா வரைவிலக்கணத்துக்கு போவோம். கீழே எழுதிக்கோங்க. வணிகம் ஒன்றில் அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் அல்லது நிறுவனம் ஒன்றில் அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் நிறுவனம் ஒன்றில் அல்லது வணிகம் ஒன்றில் அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் தொடர்ந்து எழுதுங்க. தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானங்களை அல்லது முடிவுகளை மேற்கொள்வதற்கு ஒரு நிறுவனம் ஒன்றில் அல்லது வணிகம் ஒன்றில் அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் தீர்மானங்களை அல்லது முடிவுகளை மேற்கொள்வதற்கு தீர்மானங்கள் அல்லது முடிவுகளை மேற்கொள்வதற்கு. அடுத்த தொடர்ச்சியா கணக்கீட்டு அலகொன்றுக்குரிய கணக்கீட்டு அலகொன்றுக்குரிய கணக்கீட்டு அலகொன்றுக்குரிய பொருளாதார தகவல்களை கணக்கீட்டு அலகொன்றுக்குரிய பொருளாதார தகவல்களை வழங்குகின்ற முழுமையான செயல்முறை வழங்குகின்ற முழுமையான செயல்முறை கணக்கீடாகும்.
நிறுவனம் ஒன்றில் அல்லது வணிகம் ஒன்றில் அக்கறை செலுத்தும் தரப்பினர்கள் தீர்மானங்கள் அல்லது முடிவுகளை மேற்கொள்வதற்கு கணக்கீட்டு அலகொன்றுக்குரிய பொருளாதார தகவல்களை வழங்குகின்ற முழுமையான செயல்முறை கணக்கீடாகும். இதை எழுதுனா செக்ல போடுங்க. சரியா? இதை எழுதி முடிச்சா செக்ல போடுங்க. இப்ப கணக்கீடுனா சிம்பிளா விளங்கிக்கோங்க. இது ஆரம்ப பேசிக் கிளாஸ் தானே, அதான் திருப்பி திருப்பி சொல்லித்தாரேன். முதலாவது பேசிக் கிளியரா விளங்கணும். கணக்கீடுனா முதலாவது விளங்கிக் கொள்ளணும். ஒரு நிறுவனத்துல அக்கறை செலுத்தக்கூடிய தரப்பினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தேவையான தகவல்களை வழங்குகின்ற ஒரு செயல்முறை கணக்கீடாகும். சரியா? அப்ப தகவல் வழங்குற செயல்முறை கணக்கீடு. இப்ப நீங்க எழுதுன நோட்ஸு கீழே இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுல நீங்க அக்கறை செலுத்தும் தரப்பினர் அது கீழே கோடு போட்டுக்கோங்க. அக்கறை செலுத்தும் தரப்பினர் அது கீழே கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது பொருளாதார தகவல்களை வழங்குகின்ற செயல்முறை அது கீழே கோடு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு நோட்ஸ் தான் முக்கியமானது. முழுமையான நோட்ஸ் நமக்கு தெரிய தேவையில்லை. அவங்களும் முக்கியமான வேட் தெரிஞ்சா போதும். அக்கறை செலுத்தும் தரப்பினர் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தேவையான தகவல் வழங்கும் செயல்முறை. அப்ப அக்கறை செலுத்தும் தரப்பினருக்கு நோட் பண்ணணும், தகவல் வழங்கும் செயல்முறை அதையும் நோட் பண்ணணும்.
ஓம்.
சார் இதெல்லாம் எழுதிட்டு கிளியரா செக்ல போடுங்க. அடுத்த கிளாஸ் இது twenty five B G paper class. உங்களோட கிளாஸ் இதோட முடிப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் தானே, அதனால பேசிக் விஷயம் நார்மலா சொல்லி தந்தேன். இன்ஷால்லா அடுத்தடுத்த கிளாஸ்ல தொடர்ச்சியா படிப்போம். இதெல்லாம் எழுதிட்டு எனக்கு இன்னைக்கு கணக்கீடு தொடர்பான விஷயம் கிளியர்னா செக்ல போடுங்க. அதாவது கணக்கீடு என்றால் என்ன எனக்கு கிளியர். கணக்கீடு தொடர்பான தொழில்சார் நிறுவனம் எத்தனை இருக்குது, அந்த தொழில்சார் நிறுவனத்தினால சொல்லப்பட்ட வரைவிலக்கணம் என்ன, இதெல்லாம் கிளியர் தான் செக்ல போடுங்க. சரி, ஓகே. இன்ஷால்லா நாங்க உங்களுக்கு தொடர்ச்சியா தேர்ச்சி ஒன்று அதுல முழுமையா நோட்ஸ் வந்து படித்து தருவேன். அதோட நாங்க பாஸ் பேப்பர் மாடல் பேப்பர் கீழேயும் தொடர்ச்சியா செஞ்சு விடுவோம். சரியா? இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். Thank you. ஜஸாக்கல்லாஹ்.
சார்.